ஹலோ ஃபோக்ஸ், இன்னைக்கு நாம சினிமாவின் ஆதார் கார்டை பத்தி பார்க்க போறோம். என்னது சினிமாவுக்கு ஆதார் கார்டா? ஆமாங்க, அதான் EIDR. அது என்ன ஏதுன்னு வாங்க டீட்டெயிலா பாப்போம். சரி, வாங்க நேரா விஷயத்துக்கு போலாம். ஒரு ஃப்ரைடே நைட் ரிலாக்ஸ்டா இருக்கீங்க. டாடா பிளே பிஞ்ச்லயோ இல்ல ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம்லயோ விக்ரம் படத்தை பார்க்கலான்னு சர்ச் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்பதான் பாருங்க, அசல் கன்ஃபியூஷனே ஸ்டார்ட் ஆகும். நீங்க பார்க்க நினைச்சது 1986ல வந்த நம்ம கமல் சாரோட கிளாசிக் விக்ரமா, இல்ல இப்ப வந்த லோகேஷ் கனகராஜோட பிளாக் பஸ்டர் விக்ரமா? சரி, அதுலயும் தமிழ் வேணுமா, ஹிந்தி டப்பிங் பார்க்கலாமா, இல்ல தெலுங்கு வெர்ஷன் பார்க்கலாமான்னு ஒரு குழப்பம். அட, இது மட்டும் இல்ல, பெரிய டிவிக்கு 4Kல பார்க்கணுமா இல்ல மொபைல்ல டேட்டா சேவ் பண்ணணுமான்னு அதுல ஒரு லிஸ்ட். ஒரே குழப்பமா இருக்குல்ல? நமக்கு இது ஒரு சின்ன டென்ஷன், அவ்ளோதான். ஆனா யோசிச்சு பாருங்க, நெட்ஃபிளிக்ஸ், ஹாட்ஸ்டார் மாதிரி பெரிய பெரிய பிளாட்ஃபார்ம்ஸ்க்கே இது ஒரு டோட்டல் டிசாஸ்டர். எந்த விக்ரம் எதுன்னு அவங்க கம்ப்யூட்டர் சிஸ்டம்க்கு சுத்தமா புரியாது. இந்த பெரிய குழப்பத்துக்கு பேரு தாங்க Digital Babel. இப்போ ஓடிடில கண்டென்ட் மழையா கொட்டுறதால இந்த ப்ராப்ளம் நாளுக்கு நாள் பெருசாயிட்டே போகுது. சரி, இந்த குழப்பம் ஏன் வருதுன்னு கொஞ்சம் டீப்பா பாப்போமா? இப்ப ஜெயிலர் இல்ல லியோ மாதிரி ஒரு படத்தை எடுத்துக்கோங்க. நாம நினைக்கிற மாதிரி அது ஒரே ஒரு சிங்கிள் ஃபைல் கிடையாது. அதுக்கு பின்னால ஆயிரக்கணக்கான குட்டி குட்டி டிஜிட்டல் அசெட்ஸ் இருக்கு.
இந்த ஸ்கிரீனுக்கு பின்னால நடக்கிற கூத்த பாருங்க. இப்போ ஹாட்ஸ்டார் ஒரு ஃபைலுக்கு ஃபைல்_ஏன்னு பேர் வைக்கும். அதே படத்தோட அதே ஃபைலுக்கு அமேசான் மூவ்_பின்னு பேர் வைக்கும். இப்போ இந்த ரெண்டு சிஸ்டமும் ஒண்ணுக்கொன்னு பேசிக்க ட்ரை பண்ண என்னாகும்? மொத்தமா கிராஷ் ஆயிடும். இதனால கிரியேட்டருக்கு போக வேண்டிய ராயல்டி காசு எங்க போகுதுன்னே தெரியாது. அதாவது மணி லீக்கேஜ். அதை விட மோசம், தப்பான படத்துல தப்பான ஆட் பிளே ஆகும். ஒரே ரகல தான்.
எவ்ளோ பெரிய Digital Babel பிரச்சனைக்கு ஒரு சிம்பிள் ஆனா பிரில்லியண்டான ஒரு சொல்யூஷன் இருக்கு. அதுதான் சினிமாவின் Aadhaar Card. EIDR, அதாங்க என்டர்டெயின்மெண்ட் ஐடென்டிஃபயர் ரெஜிஸ்ட்ரி. சிம்பிளா சொல்லணும்னா இது உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு சினிமா, ஒவ்வொரு வீடியோ ஃபைலுக்கான ஒரு குளோபல் பார்கோட். நம்ம ஆதார் கார்டு மாதிரி தான்னு வச்சுக்கோங்களேன். இதை எவ்ளோ சிம்பிள்னு புரிய வைக்கிறேன் பாருங்க. ஒரு பார்லேஜி பிஸ்கெட் பாக்கெட் எடுத்துக்கோங்க. அதை நீங்க சென்னையில வாங்கினாலும் சரி, மும்பைல வாங்கினாலும் சரி, அதுல இருக்கிற பார்கோட் ஒண்ணுதான். எந்த ஸ்கேனர்ல ஸ்கேன் பண்ணாலும் அது பார்லேஜின்னு கரெக்டா காட்டிடும். அதே வேலை தான் இந்த EIDRும் செய்யுது. சிம்பிள்.
ஆனா EIDR சும்மா ஒரு நம்பர் மட்டும் இல்லைங்க. அது ரொம்பவே ஸ்மார்ட்டான ஒரு சிஸ்டம். ஒரு ஃபேமிலி ட்ரீ மாதிரி எல்லாத்தையும் பக்காவா ஆர்கனைஸ் பண்ணுது.
இந்த ஃபேமிலி ட்ரீல பாத்தீங்கன்னா 3 லெவல் இருக்கு. முதல்ல தாத்தா, இதுதான் படத்தோட மெயின் கான்செப்ட். உதாரணத்துக்கு விக்ரம் 2022. அடுத்தது அப்பா, இது படத்தோட வெர்ஷன், அதாவது தியேட்டரிக்கல் ரிலீஸா இல்ல டிரெக்டர்ஸ் கட்டாங்கிற மாதிரி. கடைசியா பிள்ளை, இதுதான் அந்த நிஜமான டெக்னிக்கல் ஃபைல், 4K Dolby Atmos ஃபைலா இல்ல 1080p ஃபைலான்னு சொல்றது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதால தாங்க நீங்க 4K டிவில ப்ளே பண்ணும்போது மொபைலுக்கான லோ குவாலிட்டி வெர்ஷன் வந்து நம்மள கடுப்பேத்தாம இருக்கு.
சரி, இந்த குளோபல் டெக்னாலஜி நம்ம இந்தியா ஸ்ட்ரீமிங் ஆப்ஸ்க்கு எப்படி உயிர் கொடுக்குதுன்னு பாப்போமா? நம்ம டெய்லி யூஸ் பண்ற ஆப்க்கு பின்னால ஒளிஞ்சிருக்கிற ஒரு அன்சங் ஹீரோ தான் இந்த EIDR தான். நம்ம இந்தியால டாடா பிளே, ஜியோ டிவி மாதிரி சூப்பர் ஆப் அக்ரிகேட்டர்கள் ரொம்ப ஃபேமஸ். ஒரே ஆப்ல ஹாட்ஸ்டார், ZEE5, Sony லிவ்னு கிட்டத்தட்ட 20க்கும் மேல ஆப்களை வச்சிருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, EIDR மட்டும் இல்லன்னா இதுக்குள்ள ஒரு படத்தை சர்ச் பண்றது எவ்ளோ பெரிய தலைவலியா இருந்திருக்கும்.
இதுல நமக்கு ஒரு பெருமையான விஷயம் என்ன தெரியுமா? இந்த டெக்னாலஜிக்கு பின்னால நம்ம இந்தியன் கம்பெனிஸ் நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பா நம்ம சென்னையில இருக்கிற கியூப் சினிமா தான் உலகத்திலே 2 மில்லியனாவது ஒரு EIDR ஐடியை ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, பிரைம் ஃபோக்கஸ் டெக்னாலஜிஸ், அதாவது PFT மாதிரி கம்பெனிஸ் இந்த மொத்த ப்ராசஸையும் ஆட்டோமேட் பண்ணி வேலைய ரொம்ப ஈஸியாக்கிடுறாங்க.
ஆமாங்க, நீங்க கேட்டது கரெக்ட் தான். அந்த 2 மில்லியனாவது EIDR ID நம்ம கியூப் சினிமா மூலமா கல்லி பாய் படத்துக்கு தான் ரெஜிஸ்டர் ஆச்சு. இது உண்மையிலேயே ஒரு பெரிய சாதனை. ஓகே, படங்கள் பத்தி பேசிட்டோம், அது சரி. ஆனா லைவ் ஸ்போர்ட்ஸ்க்கு இது எப்படி யூஸ் ஆகுது? உதாரணத்துக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச IPL Jio சினிமால பாக்குறத எடுத்துக்கலாமே.
இப்போ ஒரு IPL match லைவா போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு மழை வந்துருச்சு, இல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட். அப்போ என்ன ஆகும்? EIDR உடனே அந்த லைவ் ஃபீட் ஐடியை கட் பண்ணிட்டு விளம்பரத்துக்கான ஃபீட் ஐடியை ஆக்டிவேட் பண்ணிடும். இவ்ளோ ஸ்மூத்தா ஆட் பிரேக்கு மாறுறதுக்கு பின்னால இந்த EIDR magic தான் இருக்கு.
சரி, இதெல்லாம் கேட்க சூப்பரா இருக்கு. ஆனா உண்மையில EIDR எவ்வளவு நேரத்தை மிச்சப்படுத்துது? ஏதாவது கணக்கு இருக்கா?
இந்த சார்ட்டை பாருங்களேன். கூகுளுக்கு ஒரு வேலையை முடிக்க பழைய வழியில சுமார் 50 மணி நேரம் ஆகியிருக்கு. ஆனா EIDR வந்த பிறகு அதே வேலை வெறும் 10 நிமிஷத்துல முடிஞ்சிடுச்சு. இது கிட்டத்தட்ட சென்னையில இருந்து பெங்களூருக்கு நடந்து போறதுக்கும் ஃபிளைட்ல போறதுக்கும் இருக்கிற வித்தியாசம் மாதிரி. நம்பவே முடியலல்ல?
ஓகே, இப்போ நம்ம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த சீக்ரெட் பார்கோட ஏன் இவ்ளோ முக்கியம்னு ஒரு குவிக் ரீகேப் பாத்திரலாம்.
சோ நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இதான். 1, டிஜிட்டல் கான்டென்ட்ங்கிறது ஒரு பெரிய குழப்பம். 2, அதுக்கு தீர்வு தான் EIDR, அதாவது எல்லா வீடியோ ஃபைலுக்குமான ஒரு Aadhaar Card. 3, இது ஒரு தாத்தா அப்பா பிள்ளை ஃபேமிலி ட்ரீ மாதிரி கான்டென்ட்டை ஆர்கனைஸ் பண்ணுது. கடைசியா நம்ம டாடா பிளே மாதிரி சூப்பர் ஆப்புகளுக்கும் ஜியோ சினிமால பாக்குற IPLக்கும் இதுதான் பேக் போன். இந்தியா மாதிரி பல மொழிகள் பலவிதமான கண்டென்ட் இருக்கிற ஒரு நாட்டுல ஐடென்டிட்டி, அதாவது அடையாளம் தாங்க எல்லாமே. அது ஒரு சூப்பர் ஸ்டார் படமா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஷார்ட் பிலிமா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கதைக்கும் ஒரு தனித்துவமான அடையாளத்தை கொடுத்து அது இந்த டிஜிட்டல் உலகத்துல தொலைஞ்சு போகாம பாத்துக்கிறது தான் இந்த EIDRோட முக்கியமான வேலை. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட ஒரு சந்திக்கிறேன்.